மாண்புமிகு சபாநாயகர் அவர்களே, இந்த அவையில
आदरणीय अध्यक्ष जी, यहाँ पर बहुत
ரொம்ப கோபமான வார்த்தைகள் விடப்பட்டிருக்கு.
गुस्सा व्यक्त किया गया है।
மிகவும் அதிக அளவுல கடுமையான வார்த்தைகள்ல கோபத்தை வெளிப்படுத்தினாங்க.
जितना हो सका उतने कठोर शब्द में गुस्सा व्यक्त किया गया।
அவங்க வலி எனக்கு நல்லா புரியுது.
उनका दर्द मैं समझता हूं, उनकी मुसीबत और ये गुस्सा मैं समझता हूं,
அவங்களோட பிரச்சனை, அவங்களோட கோபமும் எனக்கு புரியுது.
क्योंकि
அவங்க அம்புகளால தாக்கி இருக்காங்க.
तीर निशाने पर लगा।
ஊழல் விஷயங்களில் ஏஜென்சிகள் ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
भ्रष्टाचार पर एजेंसियां एक्शन ले रही है,
அந்த விஷயத்திலையும் அவங்களுக்கு இவ்ளோ கோபமா?
उसको लेकर भी इतना गुस्सा,
என்னென்ன வார்த்தைகளை பயன்படுத்தினாங்கன்னு பாத்தீங்களா?
क्या क्या शब्दों का प्रयोग किया जा रहा है।
மாண்புமிகு சபாநாயகர் அவர்களே, 10 வருடங்களுக்கு முன்னாடி இதே பார்லிமெண்ட் சபையில அவங்க எல்லாம் என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்க?
आदरणीय अध्यक्ष जी, 10 साल पहले हमारे सदन में, पार्लियामेंट में क्या चर्चा होती थी?
சபை கூடிய மொத்த நேரமும் அவங்க ஊழலை பத்தி மட்டும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
सदन का पूरा समय घोटालों की चर्चा पर जाता था,
ஊழலை பத்தி மட்டும் பேசுறது இல்லாம தொடர்ந்து ஆக்ஷனை பத்தின டிமாண்டும் வைக்கப்பட்டது.
भ्रष्टाचार की चर्चा पर जाता था, लगातार एक्शन की डिमांड होती थी।
சபையோட நேரம் இதுல தான் போய்கிட்டு இருந்தது.
सदन यही मांग करता रहता था, एक्शन लो, एक्शन लो, एक्शन।
ஆக்ஷன் எடுங்க, ஆக்ஷன் எடுங்க, ஆக்ஷன் எடுங்க. மக்கள் அதை பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க.
वो कालखंड देखते देखा है, चारों तरफ भ्रष्टाचार की रोज जगह।
எல்லா திசைகளும் பத்திரிகைகள்லயும் இதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
और आज जब भ्रष्टाचारियों पर एक्शन लिया जा रहा है तो लोग
ஆனா இன்னைக்கு அவங்களோட விருப்பம் எப்படி மாறி இருக்குன்னா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஊழலுக்கு எதிராக ஆக்ஷன் எடுக்கும்போது இவங்களுக்கு பிரச்சனையா இருக்கு.
उनका समर्थन में हंगामा करते हैं।
நமது அவையோர்களே, இந்த மாதிரி நேரங்கள்ல தான்
आदरणीय अध्यक्ष जी, इनके समय में एजेंसियों का सिर्फ और सिर्फ राजनीतिक उपयोग के लिए उपयोग किया जाता,
ஏஜென்சிகளை அரசியல் பயன்பாடுகளுக்கு மட்டும் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. வேற எந்த வேலையும் அவங்கள பார்க்க இவங்க விடல.
बाकी उनको कोई काम करने नहीं दिया जाता था। अब आप देखिए उनके कालखंड में क्या हुआ।
இப்ப என்ன ஆச்சுன்னு நீங்களே பாத்தீங்கல்ல? PMLA act படி பார்த்தா நாங்க முன்ன இருந்ததை விட
PMLA act के तहत हमने पहले के मुकाबले 2 गुने से अधिक केस दर्ज।
2% அதிக கேஸ்களை ஃபைல் பண்ணியிருக்கோம். காங்கிரஸோட ஆட்சி காலத்துல இடி 5000 கோடி சொத்துக்களை பறிமுதல் பண்ணாங்க.
कांग्रेस के समय में ईडी ने 5000 करोड़ रुपए की संपत्ति जब्त की। हमारे कार्यकाल में ईडी ने 1 लाख करोड़ रुपए की संपत्ति,
எங்களோட ஆட்சியில 1 லட்சம் கோடி சொத்துக்களை ஜப்தி பண்ணியிருக்கோம். இந்த நாட்டோட கொள்ளையடிக்கப்பட்ட சொத்துக்களை மீட்கத்தானே வேணும்.
देश का लूटा हुआ माल लौटाना ही पड़ेगा। और
இன்னும் யாரெல்லாம் கொள்ளையடிச்சாங்க, யாரோட பணம்லாம் பிடிபட்டதுன்னு எல்லாருக்கும் நல்லா தெரியும்.
जिनका इतना सारा माल पकड़ा जाता है, नोटों के ढेर पकड़े जाते हैं। और अजीत बाबू तो बंगाल से आते हैं, देखे हैं नोटों के ढेर उन्होंने।
இன்னைக்கு ஊழல் பண்ணவங்க கிட்ட இருந்து எவ்வளவு பறிமுதல் செய்யப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியும்.
तो
किस किस के घर में से पकड़े जाते हैं, किस किस राज्यों में पकड़े जाते
யாரோட வீட்ல இருந்து எடுத்தாங்க, எந்தெந்த மாநிலங்கள்ல பிடிச்சாங்க.
हैं। ये देश ये नोटों के ढेर देख देख करके चौंक गया।
நம்ம நாட்டு மக்கள் இந்த மாதிரி பணத்தை பார்த்து மிரண்டு போயிருக்காங்க. ஆனா
लेकिन अब जनता को आप मूर्ख नहीं बना सकते।
இதுக்கப்புறம் மக்களை முட்டாளாக்க முடியாது.
जनता देख रही है कि किस प्रकार से
மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க எந்த மாதிரிலாம் யூபிஐ ஆட்சி பிரச்சாரத்துல என்னென்ன சொன்னாங்கன்னு தெரியும்.
यूपीए सरकार में जो भ्रष्टाचार की बातें होती, उसका टोटल 10-15 लाख करोड़ का था, चर्चा होती।
அதுல டோட்டல் சுமார் 10-15 லட்சம் கோடிகள் பண்ணியிருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரியும்.
हमने
நாங்க
लाखों करोड़ के घोटाले पटकाए, लेकिन उन सारे पैसों को गरीबों के काम लगा दिया, गरीबों के कल्याण के।
லட்சக்கணக்கான கோடி ஊழலை வெளியில கொண்டு வந்தோம். அந்த மொத்த பணத்தையும் ஏழை மக்களுக்காக நாங்க ஒதுக்கி வச்சிருக்கோம், ஏழைகளின் நன்மைக்காக. இப்ப ஊழல் பண்றவங்களுக்கு ஏழைகளை கொள்ளை அடிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
अब बिचौलियों के लिए गरीबों को लूटना बहुत मुश्किल हो गया।
direct benefit transfer,
Direct benefit transfer, Jan Dhan account,
மக்களுக்கு நேரா மொபைலுக்கே பணம் போகுது. அதோட பலம் என்னன்னு எங்களுக்கு தெரியும்.
उसकी ताकत हमने पहचानी है। 30 लाख करोड़ रुपए से ज्यादा रकम हमने लोगों के खाते में सीधी पहुंचाई।
30 லட்சம் கோடி ரூபாய்களுக்கு மேல நாங்க மக்கள் அக்கவுண்ட்டுக்கே நேர கொண்டு போய் சேர்த்திருக்கோம்.
और अगर कांग्रेस के प्रधानमंत्री ने कहा था कि 1 रुपया भेजते हैं 15 पैसे पहुंचते हैं, अगर उस हिसाब से मैं देखूं तो हमने जो 30 लाख भेजे हैं, अगर उनका जमाना होता तो कितना रुपया कहां चला जाता, इसका हिसाब लगाइए।
காங்கிரஸோட பிரதமர் கூட சொல்லி இருந்தாரு, 1 ரூபா அனுப்பினா 15 பைசா தான் போகுதுன்னு. அந்த கணக்குல பார்த்தோம்னா இந்த 30 லட்சம் நாங்க அனுப்பியிருக்கோம்ல, ஒருவேளை இது அவங்க ஆட்சியில நடந்திருந்தா எவ்வளவு லட்சம் கோடி எங்கெங்கெல்லாம் போயிருக்குன்னு நீங்களே நினைச்சு பாருங்க. கஷ்டப்பட்டு வெறும் 15% மக்கள் கிட்ட போய் சேர்ந்திருக்கும்.
15% मुश्किल से लोगों के पास पहुंचता, बाकी सब कहां चला जाता।
மத்ததெல்லாம் எங்க போயிருக்கும் சொல்லுங்க?
आदरणीय अध्यक्ष जी,
மதிப்புமிக்க சபாநாயகரே, நாங்க 10 கோடிகள் போலி பெயர்களை எடுத்திருக்கோம்.
हमने 10 करोड़ फर्जी नाम हटाए। अभी लोग पूछते हैं पहले इतना आंकड़ा था, क्यों कम हुआ?
அப்படி என்ன போலியா நடந்ததுன்னு மத்தவங்க கேட்கலாம். நீங்க உருவாக்குன திட்டங்கள்ல எந்த ஒரு குழந்தை பிறக்கவே இல்லையோ, பிறக்காத குழந்தைங்களுக்கு உங்ககிட்ட இருந்து விதவை பென்ஷன் போய்கிட்டு இருந்தது.
आपने ऐसी व्यवस्था बनाई थी, जिस बेटी का जन्म नहीं हुआ, उसको आपके यहां से विधवा पेंशन जाती। और ऐसे
இந்த மாதிரி
सरकारी योजनाओं को मारने के जो रास्ते थे ना, 10 करोड़ फर्जी नाम बंद किए।
சட்டத்தோட திட்டங்களை தவறா பயன்படுத்துறதுக்கு உருவாக்கினது 10 கோடி பேர்கள். இதுல பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்களால இனிமேல் இந்த மாதிரி ஊழல் பண்ண முடியாது.
परेशानी है ना इन चीजों की, तो रोजमर्रा की काय इनकी बंद हो गई।
மாண்புமிகு பேரவைத் தலைவரே, நாங்க இந்த போலி பெயர்களை நீக்கியதால ஏறக்குறைய 3 லட்சம் கோடி ரூபாய்கள் போலி பெயர்களுக்கு போகாம தடுத்துட்டோம்.
आदरणीय अध्यक्ष जी, हमने फर्जी नामों को हटाने से करीब करीब 3 लाख करोड़ रुपया फर्जी हाथों में जाने से,
தப்பான கைகளுக்கு போக விடாம தடுத்துட்டோம்.
गलत हाथों में जाने से बचाया।
இந்த நாட்டுக்கு சொந்தமான ஒவ்வொரு ரூபாயும் பாதுகாத்து சரியான வேலையில செலுத்தத்தான் எங்க வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கோம்.
देश के टैक्स पेयर का पाई पाई बचाना और सही काम में लगाना, इसके लिए हमने जीवन खपा रखा।
உயர் திரு சபாநாயகர் அவர்களே, இத பத்தி அரசியல்ல இருக்கிற எல்லாரும் யோசிக்கணும்.
आदरणीय अध्यक्ष जी, सभी राजनीतिक दलों को भी सोचने की जरूरत है और समाज में भी जो लोग बैठे हैं उनको देखने की जरूरत है।
இத சமுதாயத்தில் இருக்கிற எல்லாரும் பார்க்க வேண்டியது அவசியம்.
आज देश का दुर्भाग्य है, पहले तो क्लासरूम में भी कोई अगर चोरी करता था, किसी को कॉपी करता था, तो वो भी 10 दिन तक अपना मुंह किसी को दिखाता नहीं।
நம்ம நாட்டுல இப்ப என்ன நடக்குது? முன்னாடி எல்லாம் கிளாஸ் ரூம்ல கூட யாராவது திருடினாங்கன்னா இல்ல யார பார்த்தாவது காப்பி அடிச்சாங்கன்னா அவங்க 10 நாள் வரைக்கும் யார் முகத்திலையும் முழிக்க மாட்டாங்க.
आज जो भ्रष्टाचार के आरोप जिन पे सिद्ध हो चुके हैं, जो जेलों में समय निकाल करके पैरोल पर आए, आज वॉशिंग मशीन से भी बड़ा कंधे पे लेकर के महिमा मंडन कर रहे हैं ऐसे चोरों का।
இன்னைக்கு யார் ஊழல் செஞ்சு அது நிரூபிக்கப்பட்டிருக்கோ, யாரெல்லாம் ஜெயிலுக்கு போயிட்டு பரோலுக்கு அப்ளை பண்ணிட்டு வெளியில வந்திருக்காங்க, இன்னைக்கு அவங்க எந்த தப்புமே பண்ணாத மாதிரி இந்த மாதிரி திருடங்களை பத்தி புகழ்ந்தும் பாராட்டியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரியான விஷயமா?
सार्वजनिक जीवन
நாட்டை எங்க கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க?
कहां ले जाना चाहते हो देश को?
அவங்களுக்கு தண்டனை கிடைச்சிருக்கு.
जो सजा हो चुकी है,
ஒண்ணு எனக்கு புரியுது, ஒருவேளை குற்றம் சுமத்த மட்டும் பட்டிருந்தா பரவாயில்ல, ஆனா அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கும் போது, அவங்களுக்கு தண்டனை கிடைச்சிருக்கும் போது, தண்டனையில இருக்கும் போது
मैं ये तो समझता हूं कि आरोप जो है उनके लिए तो आप सोच सकते हैं, लेकिन जो गुनाह सिद्ध हो चुका है, जो सजा काट चुके हैं, जो सजा काट रहे हैं, ऐसे लोगों का महिमा मंडन करते हुए कौन सा कल्चर और देश की भावी पीढ़ी को क्या प्रेरणा देना चाहते हो?
அவங்கள பத்தி உங்களால எப்படி புகழ்ந்து பேச முடியுது? எதிர்கால சந்ததிகளுக்கு என்ன மாதிரி கல்ச்சரை கொடுக்க நினைக்கிறீங்க? அவங்களுக்கு என்ன சொல்லி தர போறீங்க?
कौन से रास्ते और ऐसी कौन सी आपकी मजबूरी है?
என்ன காரணத்துக்கு நீங்க இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி ஊழல்வாதிகளை புகழ்ந்து பேசுறாங்க, அவங்கள நல்லவங்கன்னு சொல்றாங்க.
और ऐसे लोगों का महिमा मंडन किया जा रहा है, उनको महान बताया जा रहा है।
இந்த மாதிரி தப்பான விஷயங்கள் நடந்தா, திட்டம் போட்டு இப்படி பண்ணாங்கன்னா, உயர்திரு சபாநாயகர் அவர்களே, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது.
जहां संविधान का राज है, जहां लोकतंत्र है, माननीय अध्यक्ष जी, ऐसी बातें लंबी नहीं चल सकती। ये लोग लिख करके रखे, ये जो महिमा मंडन का काम चल रहा है उनका, वो अपने अपने ही खात्मे की चिट्ठी पर सिग्नेचर कर रहे हैं।
இவங்களை எழுதி வச்சுக்க சொல்லுங்க. திட்டம் போட்டு மத்தவங்களை ஏமாற்ற நினைக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாரும் அவங்க அழிவுக்கான பேப்பர்ல கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க.
आदरणीय अध्यक्ष जी, जांच करना एजेंसियों का काम है।
மாண்புமிகு சபாநாயகரே, விசாரிக்கிறது ஏஜென்சிங்களோட வேலை.
एजेंसियां स्वतंत्र होती है और संविधान ने उनको स्वतंत्र रखा हुआ है।
ஏஜென்சிகளுக்கு சுதந்திரத்தை கொடுக்கணும். இந்த ஆட்சி அவங்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்திருக்கு.
और
மேலும் ஜட்ஜ் பண்ற வேலை ஜட்ஜுங்களோடது, தீர்ப்பு சொல்வது நீதிபதிகளின் வேலை.
जज करने का काम न्यायाधीश का है, जज करने का काम न्यायाधीश का है, और वो अपना काम कर रहे हैं।
அவங்க தங்களோட வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. திரு சபாநாயகர் அவர்களே, இந்த புனிதமான சபையில மறுபடியும் சொல்லிக்க விரும்புறேன், யார் எவ்வளவு கொடுமை எனக்கு பண்ணணும்னாலும் பண்ணட்டும், நான் ஊழலுக்கு எதிரான போரை நிறுத்த மாட்டேன்.
और अध्यक्ष जी, मैं इस पवित्र सदन में फिर से दोहराना चाहूंगा, जिसको जितना जुल्म मुझ पर करना है कर ले, मेरी भ्रष्टाचार के खिलाफ लड़ाई चलती रहे।
இந்த நாட்டிலேருந்து எவ்வளவு அவங்க கொள்ளை அடிச்சாங்களோ அதை திருப்பி தந்தாகணும்.
जिसने देश को लूटा है उनको लौटाना पड़ेगा,
யாரெல்லாம் இந்த நாட்டை கொள்ளை அடிச்சாங்களோ அவங்க திருப்பி கொடுத்தாகணும்.
जिन्होंने देश को लूटा है उनको लौटाना पड़ेगा। ये मैं देश को इस सदन की पवित्र जगह से वादा करता हूं,
இந்த நாட்டுக்கு இந்த புனிதமான சபையின் வாயிலாக நான் சொல்லிக்க விரும்புறேன், யார் என் மீது குற்றம் சுமத்தினாலும் இந்த நாட்டை கொள்ளையடிக்க விடவே மாட்டேன்.
जिसको जो आरोप लगाना है लगा ले, लेकिन देश को लूटने नहीं दिया जाएगा और जो लूटा है वो लौटाना पड़ेगा।
கொள்ளையடிச்சதை திருப்பி கொடுக்க வைப்பேன்.